ரைட்? ஏன்னா மக்களுங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. ரைட்? நான் சொல்ல விரும்புறேன் என்னன்னா, அஹ், அன்னைக்கு ஒரு ஸ்பீச் ஸ்பீச் பண்ணும்போது ஒரு தெரிஞ்சவர் தான், அவரும் இப்போ இந்த கட்சியிலேருந்து தாவனோட வேற வேற ஒரு விஷயம் பேசிட்டு இருக்கோம். அவர் சொல்றாரு, நான் பேசினேன்னா அந்த மாதிரி ஆஹ், சிலாங்கூர் அரசாங்கம் மக்களுக்கு ஒன்றும் செய்யல, எல்லாம் கன்சிடர் காகால்னு. என்ன சொல்றேன்னா, பல பிரச்சனை இருக்கு, ஒரு ஒரு பிரச்சனை செட்டில் பண்ணிட்டு வரோம். இது வந்துட்டு ரெண்டாயிரத்தி எட்டுல இது மட்டும் இல்ல, அதுக்கு முன்னுக்கே இல்ல பிரச்சனை இப்பதான் நம்மளுக்கு வந்திருக்கு. இப்பதான் ஒண்ணு ஒண்ணா செட்டில் பண்ணிட்டு வரோம். கோயில் பிரச்சனை, எஸ்டேட் பிரச்சனை, ஸ்கூல் பிரச்சனை, எல்லாம் பல பிரச்சனை இருக்கும்போது நம்ம கட்டாயம் வந்துட்டு உதவி நம்ம பிரைம் மினிஸ்டர் மட்டும் சீஃப் மினிஸ்டர் உதவி செய்ய போறாங்க, செய்ய போறாங்க. ஆனா நம்ம கரெக்டா எடுத்துட்டு போகணும். ஆனா நம்ம ஒற்றுமையா எடுத்துட்டு போகலன்னா அவருக்கும் ஒரு பிரச்சனை. பல பல அஹ், சகோதரர்கள் வந்து பல பிளான்ஸ் எடுத்துட்டு போனோம், என்னதான் செய்யணும் சில நேரத்துல அவருக்கும் ஒரு பிரச்சனை வரும். ஸோ இதுல தான் சொல்றது, இந்திய சமுதாயம் ஒரு ஒரு ப்ராப்ளம் நான் சால்வ் பண்ண போறோம்னா ஒற்றுமையா போய் போய் மனு கொடுத்து பேசினா கட்டாயம் அதை வந்து சால்வ் பண்றதுக்கு முடியும் நான் நம்புறேன்.
ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். மாண்புமிகு குணராஜ் அவர்களுக்கு நன்றி. ஒரு நல்ல செய்தியை கூடிய விரைவிலே இந்த வட்டாரத்தில் இருக்கிற மக்களுக்கு பிறக்க கிடைக்க போகுது என்று சொன்னார். வாழ்த்துக்கள். இந்த வட்டாரத்தில் ஒரு இடைத்தேர்தலை நாம் எதிர்நோக்கி இருக்கின்றோம். இதில் நடக்கின்ற பிரச்சனைகள்லாம் நம்ம எல்லாம் அறிவோம். இதில் நம் இனத்தோர் தான் இதில் பல விதமாக பேசி கொண்டிருக்கிறார். அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஆஹ் நாம் வந்து ஓட்டு போட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து எவ்வளவு பெரிய துரோகமான ஒரு செயல் அப்படின்பதை இங்கே நான் கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஏன்று சொன்னால் பல லட்சம் பல நூற்றி பல ஆயிரக்கணக்கான இந்திய சகோதரர்களுக்கு இன்னும் நம்மளுக்கு வந்து பாஸ்போர்ட் கிடைக்காத ஒரு சூழ்நிலையில இருக்கும். பாஸ்போர்ட் கிடைக்காத ஒரு சூழ்நிலையில் இருக்கும். ஆனா இங்க பாஸ்போர்ட் இருந்து நீங்க போய் ஓட்டு போடாதீங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு பாஸ்போர்ட் இருந்த புண்ணியம் இல்லை. அப்ப அது வந்து நீங்க செய்கின்ற துரோகம். அது சொல்றது வந்து தெரிஞ்சு புரிஞ்சு சொல்றாங்களா இல்லையான்னு தெரியல. அப்ப வந்து பாஸ்போர்ட் இருக்கிறவங்க நீங்க ஓட்டு போடாதீங்கன்னா உனக்கு பாஸ்போர்ட் இல்லாத ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறீங்க, ஓட்டு போடல. அந்த வகையில இதெல்லாம் சீர்தூக்கி பார்த்து ஆஹ் மந்திரி புசாவின் இந்திய பிரதிநிதி மாண்புமிகு குணராஜ் அவர்களும் பல நல்ல விஷயங்களை நமது பிரதமர்கிட்ட பேசி, பிரதமர் வந்து வீடமைப்பு அமைச்சர்கிட்ட பேசி, வீடமைப்பு அமைச்சர் பல அரசியல்வாதிகிட்ட பேசி, அப்புறம் மந்திரி புசாகிட்ட பேசி ஒரு நல்ல முடிவு வருகின்ற ஒன்பதாம் தேதி அறிவிக்கப் போகிறார்கள் என்று நினைக்கின்றேன். இந்த வட்டாரத்தில் இருக்கின்ற ஏறக்குறைய இருநூத்தி நாற்பத்தஞ்சு இந்திய சமுதாயத்துக்கு ஒரு நீண்ட காலமாக, நீண்ட காலம்னா பல ஆண்டுகளாக இந்த பிரச்சனை வந்து ஒரு கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆஹ் முன்னாள் டாக்டர் பழனிவேலு, கமல்நாதன் அவங்களுக்கு பிறகு ஏறக்குறைய ஒரு பன்னெண்டு மாசமாக இந்த பிரச்சனை வந்து இதுபடியாக இருக்கிறது. இது வந்து இப்ப வந்து அதை வந்து செயலுக்கு கொண்டுட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில நாம் இருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த வாய்ப்பை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுக்குன்னு ஒரு சிந்தனை இருக்கு, சிந்திச்சு யோசித்து நாம் செய்ய வேண்டும். இந்த பிரச்சனை வந்து ஏறக்குறைய இரு ஒரு பத்து பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னுக்கே இந்த மக்களுக்கு வந்து இருபது ஏக்கர் நிலம் வழங்கப்பட்டிருக்கிறது. இருபது ஏக்கர் நிலம் வழங்கி உள்ளார்கள். ஆனா ஏன் வீடு கட்டல அப்படின்றதான் ஒரு கேள்விக்குறி. ஆனா இந்த பன்னெண்டு மாசத்துல வந்து அது வீடு கட்டி கொடுக்கணும்.